இந்த பொறுப்பு என்பது அதாவது நீங்களாக விரும்பி பெற்றுவிடக்கூடாது. எனக்கு பொறுப்பு வேணும் ஆசைப்பட்டு அந்த பொறுப்புகளுக்கு செல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் ஆசைப்படாமல் சில பொறுப்புகள் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காம கிடைச்சிரும். அந்த பொறுப்புகளுக்கும் இந்த பொறுப்புகளுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சில வித்தியாசங்களை சொன்னாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்துல் ரஹ்மானே, ஆட்சி பொறுப்பிற்கு நீ ஆசைப்படாத. அதாவது ஒரு ஒரு பொறுப்புக்கு வரணும்னு நீ ஆசைப்படாத. நீ அவ்வாறு ஆசைப்பட்டாய் என்றால் நீ தனித்து விடப்படுவாய். நீனா பொறுப்புக்கு வரணும்னு ஆசைப்பட்டனாக்கா நீ தனித்து விடப்பட்டுருவ, உனக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. அதுவே நீ எதிர்பார்க்காமல் உனக்கு அல்லாஹ் அந்த பொறுப்பை வழங்கிவிட்டான் என்றால் கண்டிப்பாக அந்த பொறுப்பில் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பொறுப்புக்கு ஆசைப்படக்கூடாது. எனக்கு பொறுப்பு வேணும், எனக்கு இந்த பொறுப்பு வேணும் ஆசைப்படக்கூடாது. ஆனால் அதே அந்த பொறுப்பு நாம் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நமக்கு வந்துவிட்டால் அந்த பொறுப்புல என்ன செய்யணும்? நாம் இருப்பதை நாம் சரியான முறையிலே கையாள வேண்டும். அந்த பொறுப்புகளுக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறுப்புகளை குறித்து சொல்கின்ற பொழுது தூதர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன செய்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, எனக்கு பொறுப்புகள் ஏதாச்சும் அரசு பணிகள் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூதரே, நீ ரொம்ப பலகீனமான ஆளு, உனக்கு இது செட் ஆகாது. அதனால வந்து இந்த பொறுப்புகளுக்கு நீ வந்துட்டனாக்கா அதை சரியான முறையிலே கையாள வேண்டும். நீ பொறுப்புகளுக்கு வந்து உனக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டு அந்த பொறுப்பில் நீ சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக மறுமை நாளில் உனக்கு இழிவும் வேதனையும் கண்டிப்பாக உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. பொறுப்புங்கிறது நீ சாதாரண நினைச்சுக்காத. பொறுப்பு என்பது நீ அதற்கு ஆசைப்படக்கூடாது. ஆனால் அல்லாஹுவால் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் அந்த பொறுப்பை நீ சரியான முறையில் கையாளாவிட்டால், அந்த பொறுப்பை நீ சரியான முறையில் நீ செய்யாவிட்டால் மறுமை நாளில் உனக்கு இழிவும் வேதனையும் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கும் நம்முடைய வாழ்கிற காலகட்டத்தில் நமக்கு ஒரு விதமான பொறுப்புகள் வழங்கப்படும். அதாவது அது எல்லா விதத்திலும் பொறுப்புகள் என்பது ஏதோ ஒரு கட்சிகளுக்கு இயக்கங்களுக்கு மட்டுமல்ல, நாம் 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 பணி செய்கிற அந்த பணிகளும் நமக்கு ஒரு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். நாம் இருக்கிற ஒரு வேலை செய்கிற ஒரு கம்பெனியில ஒரு நிறுவனங்கள்ல ஒரு பொறுப்பு வழங்கப்படும். அல்லது நாம் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஊர்களில் இதன் ஒரு பொறுப்புகள் வழங்கப்படும். இப்ப எப்படி நம் மீது ஒரு பொறுப்புகள் ஒரு அமானிதங்கள் சுமத்தப்பட்டால் அந்த அமானிதங்கள்ல நாம் சரியான முறையில் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு விளக்குகிறது.